பிகார் தேர்தல் முடிவுகள் காரணமாக ரொம்ப கவலைப்பட வேண்டிய இடத்துல இருக்கிற கட்சி காங்கிரஸ். காங்கிரஸ் என்பது ஒரு சுமை அப்படின்னு மீண்டும் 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 நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டுல அதனுடைய பேரம் பேசும் திறன் மிக மிக மோசமாக குறையும். அது டிஎம்கே சைடு இது பண்ணாலும் சரிதான், இல்லாட்டி விஜய்கிட்ட போய் பேசினாலும் சரிதான். இப்ப முன்ன மாதிரி உதாராலாம் இனிமே காங்கிரஸ் பேச முடியாது. தமிழ்நாட்டுக்கான காங்கிரசுடைய மேலிட பொறுப்பாளர் அவர் வந்து காங்கிரஸ் 120 சீட்டு விரும்புதுன்னு அள்ளி விட்டுட்டு இருந்தார். இனிமே அப்படிலாம் இனிமே 20 சீட்டு கிடைக்குமாங்கிற டவுட். காங்கிரஸ் இழந்துட்டா அதனால நம்ம எல்லாத்தையும் இழந்துருவோங்கிற பயம் திமுக தலைமை ஸ்டாலினுக்கு கூட இருந்தது. இப்ப அந்த பயமும் அவரை விட்டு போயிருக்கும். இவ்வளவுதான் தருவேன், முடியலன்னா நீங்க வெளியில போய்க்கங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு கூட சொல்லிடலாம். அதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே போல விஜய்கிட்ட போய் ஒன்றது அப்படின்னு முடிவு பண்ணாலும் அழுத்தி அள்ளி கேட்க முடியாது, எனக்கு நிறைய கொடுன்னு. ஏன்னா விஜய் தரப்புல இந்த தோல்வியை சுட்டி காட்டுவாங்க. ஒரு இந்தி பெல்ட்லயே உங்களுக்கு எந்த செல்வாக்கும் இல்லை, இங்க என்ன இருக்கு, இங்க எங்களை நம்பித்தானே. அதனால காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய அளவுல கையை சுட்டுக்கும், பேரம் பேசும் திறன் குறைந்திருக்கிறது. அதே நேரத்துல என்டிஏ சைட்ல ஒரு மாரல் பூஸ்ட் ஒண்ணு கிடைச்சிருக்கு. ஒரு பிஜேபியோட கை ஓங்கும். இப்ப ஏடிஎம்கே சைட்ல அவங்க கூடுதலா பேரம் பேசுவதற்கான மன வலிமை உருவாகி இருக்கும். அப்போ கொஞ்சம் அடிச்சு பேசுவாங்க, இன்னும் கொஞ்சம் தாங்க. அதை ஒப்ளைஜ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் கூட அதிமுக தலைமைக்கும் ஏற்படும். இந்த மாதிரி இதனுடைய இம்பாக்ட் பலவாக இருக்கும்.